ஹாய் மக்களே, எப்படி இருக்கிறீங்க? என்ன அப்படின்னா, பினாங்கில் நம்ம மாமா வீட்டுக்கு வந்து விருந்துக்கு வந்திருந்தோம். விருந்துக்கு வந்த இடத்துல வந்துட்டு மீன் குழம்பு வச்சு, திங்கிரி மீன் குழம்பு, சீலா மீன் குழம்பு வச்சு, இறால் தொக்குலாம் வச்சுருந்தாங்க. ஆல்ரெடி அது நம்ம ஏற்கனவே சாப்பிட்டது. நம்ம வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. வாங்க நம்ம அந்த வீடியோவை வந்து நம்ம ஃபுல்லாக பார்ப்போம், சரியா? என்னென்னு இதில் வந்து என்ன அலப்பறை அப்படின்னா வந்து மாமாவும் மாமாவுடைய மச்சான் மச்சான் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, மச்சான் மாப்பிள்ளை அப்படிங்கிற அந்த நண்பர் சாவுல் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப கலாய்ச்சிட்டு இருப்பாங்க. அந்த வீடியோலாம் வந்து வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
சீக்கிரம்.
பாரா. ஆ
thennattu tamizhan Facebook பார்த்து thennattu tamizhan. இந்த மீன் எங்கடா மீனை காணோம்? மீன்
மீன்
மாப்பிள்ள வாலு
வாங்கி மாப்பிள, அதான் அதான் சொன்னேன்.
மலை ஏறுறது கூட மச்சான்
மழையில தேவையில்லை.
பெருசு இந்த கிஃப்டாக கொடுக்குறோம். கல்யாணத்துக்கு விருந்து எப்படி சாப்பிடாமங்க
ஆ வாவ் சொல்லு, வாவ் சொல்றா, அப்படி சொல்றா, வாவ் அப்படின்னு முடிக்கணும்.
சொல்ல, கை காட்டு, எப்படி வீடியோ எடுக்கிறேன் அப்படி.
அதெல்லாம் அசரப்பானா வா சொல்றதுக்கு.
அந்த வந்து thennattu tamizhan Facebook.
ஆமாம், ஃபேஸ்புக்கு யூடியூப் எல்லாமே அதான். டிக்டாக்லாம் மாற்றிட்டேன் இப்போ எல்லாத்துக்கும் வேறு.
இந்த இது விராணி
வாங்க நாமல் என்ன பண்ணுவோம்னா அந்த இறால் தொக்கை எடுத்து வைப்போம்.
ஆமாம், மாப்பிள்ளைக்கு விழா எடுத்து வைங்க உங்கள் மாப்பிள்ளைக்கு.
இறால் தொக்கு வாசம் சும்மா அப்படி தான் இருக்குது. அதோடு வந்து ஒரு பொரிச்ச மீன் எடுத்துருவோமா?
இன்னும் மீனை சாப்பிடவே இல்லை.
பொரிச்ச மீன் பாருங்கள், சீலா மீன் பொரிச்சு எப்படி இருக்குன்னு. திங்கிரி மீன் அந்த மசாலாவுடைய வாடை சூப்பராக இருக்குது பொரிச்சது. மீன் முட்டை, ஐயா மீன் முட்டை, முட்டை சாப்பிடுங்க. மீன் முட்டை உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது, பிரட்டி சாப்பிடுவோம். அதோடு வந்து முர்த்தபா, சிக்கன் முர்த்தபா பினாங்குடைய ஃபேமஸ். அதுவும் வந்து மாமாவுடைய கடையிலேயே வந்து போட்டது.
இது என்ன கறி?
செம்மையாக இருந்துச்சு முர்த்தபா சாப்பிட்றதுக்கு.
கோழிக்கறியா?
டால் சம்போ ஐயம்
இது வந்து இது டால் முர்த்தபா பாருங்கள், முர்த்தபாவும் டாலும். ஆமாம், அப்படி தாங்க இருக்குது சாப்பிட்றதுக்கு. நீங்கள் என்ன பண்ணுங்கள், பினாங்கெலாம் வந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி முர்த்தபா வந்து வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா முர்த்தபா தனி மசாலா போட்டு செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
டிஷ்யூ இருக்கா?
வேற என்ன, வேற வாய்ஸ் வரும் அப்படிதானே? வேற வாய்ஸ்
ஆ முத்தப்பா சாப்பிட்டியா?
வாய்ஸ் என்ன கரெக்டாக இருக்கும் மாப்பிள்ள. இப்போ இது முர்த்தபான்னு சொல்லல, ரொட்டிச்சானே வந்துடும் அந்த மாதிரி.
வரியா?
ரைடா, எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஆனால் மாப்பிள்ளை எதா இருந்தாலும் அடிக்கிறேன்.
உங்கள் மாப்பிள்ளையில உங்களோட
மச்சான், நீ கற்றுக் கொடுத்துக்க மச்சான்.
அதில் அடி ஃபேஸ்புக்கில் thennattu tamizhan அடி வரும் ஃபேஸ்புக்கில்.
ஆ
நான் படம் சாப்பிட்டு
நான் இல்லை, நீ தான் போட்டு இருக்குண்ணே. ஆ சாப்பிடு. மண்டை துள்ளுது.
மம்மி அந்த சாப்பிட தெரியாது, இருந்தாலும் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டேன்.
மாமா ஏதாவது கமெண்ட் அடிங்க மாமா.
சாப்பிட தீத்தி வரும் மண்டை. சாப்பிடா.
வெண்டிக்காய்.
ஓ செய்தியில் தீத்தினா மட்டும் சாப்பிடுவோம், நம்ம தீத்தினா சாப்பிட மாட்டான்.
ஆமாம்
ம்
அவங்க சுற்றுறதுக்கு பக்கத்தில் இல்லையே.
ஆ ஆமாம்மா.
கதவு பார்த்து தாரா.
சவுண்ட் வருதா?
என்ன உரிகிறான்?
ம்
அப்போ அதெல்லாம் வருமா? சவுண்ட்லாம் வருமா? இந்த உரி
எல்லாமே வரும்.
வர வச்சுட்டா போச்சு.
எடிட் பண்ணி சவுண்டெலாம் எடிட் பண்ண,
அதெல்லாம் உரிகிறான் சவுண்ட் வாங்க.
இது ஒரு தனி வீடியோவை போட்டுருணும்.
எடிட் பண்ணிக்காத.
ஆ நீ தான் சொல்லணே. விருந்துக்கு வந்திருக்கிற, அப்போ விருந்தை வந்து நீ தான் சொல்லணும்.
அப்படி இல்லாட்டி இப்படி பண்ணி விட்டுருவோம்.
ஆ
டிஷ்ஷை கொடுத்து இந்த துடைக்க வச்சுட்டு சாப்பாடு இல்லைன்னு கண்ணீர் சிந்தினாரு.
ம்
இந்த இலையில ஒன்று ஒன்று போட்டு வருவாங்க இல்லை, அந்த மாதிரி போட்டு விட்டுருவாங்க.
ம் ட்ரெண்டிங் மாதிரி பண்ணுறாங்க.
அந்த வீடியோ பண்ண வந்து அடிச்சு விட்டு போயிடுவாங்க. பாதியா போடுறவங்க.
இல்லை இன்னும் பெருசாக சாப்பிட தொட்டுக்க மாட்டேன். காலியாக சாப்பிட முடிச்சு.
இந்த மாதிரி கொஞ்சம் கொடுத்து வச்சு விட்டுறேன். அப்புறம் கையால் சாப்பிடு. ஆ இது பண்ணு.
தலையை காட்டு. ஆ
சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
மச்சான் மொத்தமாக சூப்பர், வெரி நைஸ், வெரி நைஸ்.
Pause பண்ணி பாஸ் பண்ணி எடுக்கணுமா? அப்படியே அப்படியே
ஆமாம். ஆ
நான் எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன்.
திருப்பி வாயில வைங்க, திருப்பி வாயில வைங்க. அந்த மாதிரி. இல்லை இல்லை இல்லை, ஃபோட்டோ எடுக்க, ஃபோட்டோ எடுக்க, ஃபோட்டோ எடுக்க.
ஏதாவது ஒன்று வருது வா.
ஆமாம். ஆ
நீங்களாம் சாப்பிட்டீங்களா?
ஓகே.
அது வச்சு செய்வாங்க, பார்ப்போம்.
இந்த வீடியோ எப்போ நாளை கழிச்சு எதிர்பார்க்கலாமோ?
பாருங்க. ஆ போட்டுருவோம், சீக்கிரம் போட்டுருவோம்.
நாளை கழிச்சு எதிர்பார்க்கலாமோ?
இங்கே பாருங்க, மச்சானு மச்சினனு, மச்சானு மச்சினனு சேர்ந்து
முடியாது. எப்ப இருக்கிற பிஸிக்கே உடனே முடியாது.
கை காட்டுறாப்ல, கை காட்டுறாரு.
ஆழம் பண்ணுற அலும்பை, பண்ணுற அலும்பை பார்த்தீங்களா? ஆ மருமையை நான் வந்திருக்கிறேன். என்ன ஒரு கவனிப்புக்கு ஆள் இல்லை. பாருங்க, மச்சிமார்கள்லாம் உள்ளே போய் படுத்து தூங்கிட்டாங்க.
ஏய்
நான் மட்டும் தனியாக உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். சொல்லு, எப்படி இருக்கு?
அதான் வயிற்று நிரப்பிட்டியா, அப்புறம் என்ன சொல்கிற?
இல்லை இருந்தாலும் மச்சிமாரு இருந்தாலும் மச்சிமாருங்க சம கையால் பரிமாறுறது வேற.
வயிற்று காட்டு, போய் உன் வயிற்று காட்டு, என் வயிற்று காட்டுவான், உன் வயிற்று காட்டு, நீ உன் வயிற்று காட்டு, என் வயிற்று காட்டுவான், பார்த்துக்கோங்க.
என் வயிறு இல்லை, மக்களுக்கு தெரியும் என் வயிறு எப்பவுமே பெருசுன்னு. என்ன ஓகே சொல்லு, மறக்காம thennattu tamizhan சேனலை
ஆ
லைக் பண்ணிருங்க, ஷேர் லைக் பண்ணிருங்க, ஷேர்
சொல்றா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
பேரை சொல்லு. தென்னாடு தமிழனு
இதை சொல்றா,
சொல்லிட்டேடாதான்.
நீ தான் சொல்லணு.
thennattu tamizhan share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஆமாம் சார்.
இதோட தேவையா சாப்பிட்ருவோம்.
ஆமாம், அடுத்ததாக வந்து தேலியா வேற இருக்குது. சொல்லு, லாஸ்ட்டு ஃபினிஷிங் வந்து தேலியா இருக்குன்னு சொல்லு.
போ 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 போ, அவ்வளோதான்.
சொல்லுண்டா,
சொல்லுவேன்.
காட்டாங்க.
ஆ நீ சொல்லு. எடு எடு எடு, அது அப்படியே
மாப்பிள்ளை பிடிக்கிற மாதிரி காட்டுவீங்க. அவன் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்கிறல இன்னும்.
எடு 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 எடு. ம் இல்லை இல்லை, சும்மா ஒரு கப்பு மட்டும் எடு.
வேணாம், கை கையில்
சரி, அப்படியே பவுஸ் பண்ணுங்க, பவுஸ் பண்ணுங்க.
சொல்லு, இப்போ சொல்லு.
சாயா கொடுங்க, அப்புறம் உங்களுக்கு பேசுவோம்.
ஐயா கொஞ்சமாக கேப் விடுங்கய்யா.
மைக் மாட்டிக்கிறியா? மைக் மாட்டிக்கிறியா?
மைக்கு கொண்டு வந்துட்டீங்களோ?
அதெல்லாம் எப்போவுமே ஸ்டாண்ட் பை பேக்கில் பாக்கெட்டில் தான்.
பாக்கெட்டில் தான். அது எப்படி பார்ப்போம்?
ஹாய் மக்களே, என்ன அப்படின்னா மாமா வீட்டுக்கு சாப்பிட வந்தோம். என்ன மாமா வீட்டுக்கு சாப்பிட வந்தோம். கூட வந்து நம்ம இவரும் வந்தார். ஆனால் இன்றைக்கி மேட்ரு என்னன்னா, மாமா வந்து மருமகனை சாவுல் வந்தால் தான் சாப்பாடு அப்படின்ட்டாப்புல. மாமா சாவுல் வந்தால் தான் சாப்பாடு அப்படின்ட்டாப்புல. ஏன் மாமான்னு கேட்டேன். சாவுலை பார்த்து பல வருஷம் ஆச்சு மாமோனே. இருக்கிறிய சாவுல் 21 வருஷமாச்சு.
21 வருஷமா இருக்கு.
அதனால் இன்றைக்கி சாவுலுக்கு சாப்பாடு விருந்து வைக்கணும் அப்படின்ட்டாப்புல. அதுதான் இன்றைக்கி பாருங்கள், சாப்பிட்ட சாப்பாடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். மாமா அவன் மச்சானு மச்சானு எப்படியெல்லாம் அலப்பறை பண்ணுறாங்கிறத அந்த வீடியோவில் அப்படியே தொடர்ந்து பாருங்கள். ஓகேவா? அதான் நிறையா உள்ளது பாருங்க. தேத்தாரையில் கூட நிறையா உள்ளது தான் வேணும் அப்படின்ட்டு ரொம்ப அலம்பு பண்ணுறாப்புல. சொல்லுப்பா, மாட்டிக்கா சொல்லு.
நீ பிடிச்சி பார்த்து சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
தேலியா லாஸ்ட் ஃபினிஷிங்கு. பாசம், ஒட்டுமொத்த பாசங்களும் கடைசியில் வந்து இந்த தேலியாவில் வந்து இறங்கியிருக்குது.
பாக்கா பிடிச்சி போகிறான் அது முதல்ல.
செம்ம டேஸ்ட். என்ன பால் மாமா? பசும்பாலா?
மாவு போல எவ்ரிடே
மாவு பால். எவ்ரிடே மாவு பால். ஆனால் பசும்பால் மாதிரியே இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இஞ்சி காரம் நல்லா இறங்கியிருக்குது.
ஏன்
காரம் வந்து சூப்பராக இறங்கியிருக்குது, நல்லா இருக்குது.
லைட்டா லைட்டா.
நல்லா இருக்குது, போதுமா? நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது.
நல்லா காரம் எதுவும் வந்தது இல்லை.
என்ன நல்லா இருக்குன்னா அதை சொல்லு. தேலியா எப்படி?